இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பசியால் வாடும் டேஸ் உணவளித்தல் நமது கடமை. பிரிந்தவருக்கு, அளந்தவருக்கு, சிறந்தவருக்கு, உயர்ந்தவருக்கு. சரியான விடை அளந்தவருக்கு. 2. நம்மை டேஸ் பொறுத்து கொள்ள வேண்டும். இகழ்வாரை, அகழ்வாரை, புகழ்வாரை, மகிழ்வாரை. சரியான விடை இகழ்வாரை. மறைபொருளை காத்தல் டேஷ் எனப்படும். சிறை, அறை, கறை, நிறை. சரியான விடை நிறை. பாடறிந்து என்னும் சொல்லைப் பிரித்து எழுத கிடைப்பது பாட் கூட்டல் அறிந்து, பா கூட்டல் அறிந்து, பாடு கூட்டல் அறிந்து, பாட்டு கூட்டல் அறிந்து. சரியான விடை இ பாடு கூட்டல் அறிந்து. முறை கூட்டல் எனப்படுவது என்பதனைச் சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆ முறையப்படுவது, ஆ முறையெனப்படுவது, இ முறை எனப்படுவது, ஈ முறைப்படுவது. சரியான விடை ஆ முறையெனப்படுவது. அடுத்து நாம் பார்க்க இருப்பது குருவினா. பண்பு, அன்பு ஆகியவற்றை பற்றி கலித்தொகை கூறுவன யாவை? சரியான விடை பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். அன்பு எனப்படுவது உறவினர்களோடு வெறுப்பின்றி வாழ்தல். குருவினா 2. முறை, பொறை என்பவற்றுக்கு கலித்தொகை கூறும் விளக்கம் யாது? விடை நீதிமுறை எனப்படுவது குற்றம் செய்தவருக்கு உரிய தண்டனை வழங்குதல். பொறுமை எனப்படுவது தம்மை இகழ்வாரையும் பொறுத்தல். அடுத்து சிறுவினா. நமக்கு இருக்க வேண்டிய பண்பு நலன்களாக நல்ல வந்துவனார் கூறும் விளக்கங்களை தொகுத்து எழுதுக.
இல்வாழ்வு என்பது வறியவர்களுக்கு உதவி செய்தல். பாதுகாத்தல் என்பது அன்புடையோரைப் பிரியாது வாழ்தல். பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். அன்பு எனப்படுவது உறவினர்களோடு வெறுப்பின்றி வாழ்தல். அறிவு எனப்படுவது அறிவற்றவர் கூறும் சொற்களைப் பொறுத்தல். செறிவு எனப்படுவது முன் சொன்ன வாக்கை மறுக்காமல் காப்பாற்றுதல். நிறை எனப்படுவது மறைபொருளைப் பிறர் அறியாமல் காத்தல். நீதிமுறை எனப்படுவது குற்றம் செய்தவருக்கு உரிய தண்டனை வழங்குதல். பொறுமை எனப்படுவது தம்மை இகழ்வாரையும் பொறுத்தல். நாம் ஒவ்வொருவரும் இத்தகைய பண்பு நலன்களை பின்பற்றி வாழ வேண்டும். அடுத்து சிந்தனை வினா. வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய பண்பு நலன்களாக நீங்கள் கருதுவன யாவை? விடை: பொறுமை, அடக்கம், பணிவு, ஒழுக்கம், முயற்சி.